வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து சேலம் தாரமங்கலம் லைனில் மாரமங்கலத்துப்பட்டி அந்த பஞ்சாயத்து தலைவர் அவரோட தோட்டத்தில் இருக்கோம். இது வந்து தேன் வாழை. இதுக்கு வந்து நம்ம ஸ்டெம் இன்ஜெக்ஷன் ஒரு டோஸ் போட்டிருக்கோம். மரத்தோட ஊக்கம் பார்த்தா தெரியும். ஆல்ரெடி நம்ம கொடுத்துருக்கிற ஃபார்முலாலையும் ஃபாலோ பண்ணுறாங்க. ப்ளஸ் நம்ம வந்து ஒரு டோஸ் ஊசி போட்டிருக்கோம். மரத்தோட ஊக்கம் பார்த்தா எவ்வளோ தடி இருக்குன்னு பாருங்கள். அந்த உருட்டே சைஸை பாருங்கள். இப்போ ஒரு ஜான் வைக்கிறேன்னா 1 2, இங்கே 2னா அந்த பக்கம் 2னா இங்கே லெஃப்ட் ரைட்டு ஒரு 6 ஜான், நம்ம ஒரு விரலோட 6 ஜான் கணக்கு வருது. இந்த அளவு க்ரோத் இருக்குது. சீப்பு கட்டு பார்த்தா தெரியும். இப்போ இருக்குது பாருங்கள் சீப்பு, அது அப்படியே நல்லா பரவலாக இருக்குது. நல்ல ஒரு ஈல்டு, நல்ல ஒரு வெயிட் வரும். ஸோ இது எல்லாமே டோட்டலாக ஒரு டோஸ் கொடுத்துருக்கோம். இதுக்கு ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு இப்போ கேட்டிருக்காங்க. காய் ஊக்கத்துக்காகவும் அந்த வாடல் பிரச்சனை கொஞ்சம் தாக்கி இருக்குது. அதுக்காக வந்து நம்ம ஒரு ஸ்ப்ரே கொடுக்கணும். ஊசி மூலிமா மட்டுமே பத்தாது. ஊசி கொடுக்குறோன்னா க்ரோத்து கொடுக்கலாம். அது கொஞ்சம் பெரிய லெவலில் அஃபெக்ட் ஆகாமல் நிற்கணுன்றக்கா கொடுத்துக்கலாம். அதை தாண்டி கம்பல்சரியாக வந்து கீழே நம்ம கொடுத்தாகணும். அது போக ஒரு ஸ்ப்ரே கொடுத்தாகணும். இந்த மாதிரி ஆகும். இதுதான் வாடல் நோய், பனாமா வாடல் நோய்னு சொல்லுவாங்க. இது பேர் வாடல். அதிகமாக கற்பூரவள்ளி தேன் வாழைக்கு மட்டும்தான் அந்த பிரச்சனை வரும், மற்ற வாழைக்கு வராது. ஒரு வாழையே வேஸ்ட்டாக போகும். வளர்ந்ததுக்கப்புறம் தான் அந்த வாழை வேஸ்ட்டாக போகும். அதுதான் மெயின். தெரியுதுங்களா? இது வந்து சருகு நோய் கிடையாது, இது பேர் வாடல் நோய். இந்த மாதிரி எல்லா மரமுமே தாக்கும். இந்த தோட்டமே இவங்க ஆல்ரெடி வந்து நமக்கு பஜ்ஜி வாழை போட்டிருக்காங்க. ஸோ ஸ்ப்ரே கொடுத்துருந்தோம், அந்த வாழைக்கு அடிச்சிட்டாங்க. இதுக்கு பத்தலைன்றதுக்காக திரும்ப கூப்பிட்ருக்காங்க 15 நாள் கழிச்சு. இப்போ இதுக்கு நம்ம ஸ்ப்ரே கொடுக்க போகிறோம். இந்த மாதிரி வாழை ஆகுங்க. ஒரு வாழையை வளர்த்தி இந்த மாதிரி வெட்டுற நிலைமை ஆயிரும். காய் கூட எடுக்க முடியாது. இதுதான் பெரிய பிரச்சனை. இன்னொன்று, இது அப்படியே விட்டால் இது பரவுமான்னா கேரண்டியாக பரவும். தண்ணி கட்டும் போதே பரவும். இதுதான் மிகப்பெரிய பிரச்சனை. ஸோ இதை கண்ட்ரோல் பண்ணி ஆகணும்னா நீங்கள் சீக்கிரமாக கண்ட்ரோல் பண்ணிடுங்க. எவ்வளோ முடியுமோ ஆரம்பத்திலே கண்ட்ரோல் பண்ணணும், தெரியும் போதே. அதான் பெட்டர். இந்த மாதிரி நிறையா வாழை வேஸ்ட்டாக போகும். தெரியுதுங்களா? இந்த மாதிரி எக்கச்சக்கமான வாழை வேஸ்டேஜ் ஆகும். பாருங்கள், அங்கே ஒன்று போயிருக்கு. ஒரு பெட்டில் எத்தனை இருக்குது பாருங்கள். இன்னொன்று வந்ததுன்னா அது பக்கத்தில் பரவிட்டே இருக்கும். இது ஒன்று இருக்குதுன்னா இதில் வந்துருச்சு பாருங்கள், இதுலேயே வந்துருச்சு. இதை சுற்றி 3 வந்துருச்சு. அப்போ அதுலேயும் தென்படுது. இந்த மாதிரி பரவும். இந்த வாடல் வந்து உடனே கண்ட்ரோல் பண்ணணும். அதுக்கு கீழே நம்ம மருந்தும் ப்ளஸ் ஸ்ப்ரேவும் கொடுக்கணும். அப்போ தான் வந்து இது கண்ட்ரோல் ஆகும். இது ஒரு வகையான பூஞ்சை வைரஸ் தொற்று, டேரெக்டாக குருத்தில் பற்றும். அதனால தான் இந்த மாதிரி ஆகுது. இதுதான் ரீசன். ஸோ இதை வந்து நம்ம உடனுக்குடனே கண்ட்ரோல் பண்ணணும். மேலே உங்களுக்கு டவுட்ஸ் இருக்குது அப்படின்னா நீங்கள் ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணலாம்.